வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறமா பற்பொடியில பல்லு திட்டு ஆசையா இருந்துச்சு. ஆகையால் இன்றைக்கு பற்பொடியை கையில் எடுத்து விட்டேன். இப்படி சொல்ல நம்பக்கூடிய மாதிரியா இருக்கு. ரியாலிட்டி என்னடா, டூத் பேஸ்ட் காலி. அப்படியே ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்தேன். போடுறதுக்கு ஒரு ட்ரெஸ் கூட இல்ல, எல்லா உடுப்புமே துவைக்க போட்டாச்சு. இந்த மழை காலத்துல இது ஒரு பெரிய பிரச்சனை. அப்படி துவைச்சாலும் காய போடுறதுக்கு ஒரு கிழமை ஆகும். சரி ஓகே, இன்றைக்கு நாட்டு நிலவரத்தை பார்ப்போம். புயல் கடந்து போய் 2 நாள் ஆகுது. இருந்தாலும் இந்த மழை விடுது இல்ல. இன்றைக்கு சண்டே வேற. சண்டே என்றாலே வீட்டை இருக்க தோணாது. வேற வழி, இன்றைக்கு வீட்டை இருந்து தான் ஆகணும். சரின்னு காலை சாப்பாட்டுக்கு பானை சாப்பிட்டு ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் பார்த்து கொண்டு இருந்தேன். இந்த நாசமா போன இளையான் என்ன பார்க்கவே விடல. வந்துச்சு ஆத்திரம், எழும்பி ஒரு காட்டு காட்டி விட்டேன். இளையான் போச்சோ இல்லையோ அது தெரியல. வால் ஸ்டிக்கர் பிஞ்சு போச்சு. தேவை தேவை, இது எனக்கு தேவை. அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி ஒட்டியாச்சு. அப்படியே கொஞ்ச நேரத்தால் அக்கா சொன்னால் ஃபுட் சிட்டிக்கு போகணும். ஏனு கேட்டேன். ஏன் எதுக்குன்னு சொன்னா தான் வெறுவியோண்டு கேட்டால் உடனே ரெடி ஆயிட்டேன். அங்க போய் கேட்டேன் ஏனண்டு. இந்த டிட்வா புயலால ஆக்களுக்கு லீவ் விட்டு இருக்கு, அதால வீட்டை சும்மா இருக்கலாம, ஏதாவது குக்கிங் செய்யணும்னு திங்ஸ் வேண்ட வந்தவளாம். இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. நல்ல விஷயம் என்னண்டா, அவள்கிட்ட பில்லிலேயே எனக்கு தேவையான திங்ஸை வேண்டலாம். சோ ஒரு பிரஷ் அண்ட் பேஸ்ட் எடுத்து விட்டேன். சரி ஓகேன்னு அப்படியே வீட்டை வந்து லஞ்ச சாப்பிட்டேன். லஞ்சுக்கு இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் கறி, எங்கட ஊர்ல அதை சங்கு கறி என்று சொல்றது. வடிவாத சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தால அவள்கிட்ட குக்கிங்க பார்க்க போயிட்டேன். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், அந்த கெட்ட விஷயம் இன்னும் சொல்லலையேண்டு. அது வேற ஒன்றும் இல்ல, அவள் குக்கிங் பண்றதை சாப்பிடுறது நாங்க தானே. உசுறு முக்கியம் கோபாலு. சரின்னு என்ன குக்கிங் பார்த்தா பாப்கார்ன் செஞ்சு வச்சிருக்கிறாள். அட சி, இதுக்காடா இவ்வளவு பில்டப். புலி பசிச்சாலும் புள்ள தின்னாது, ஆனா பாப்கார்ன் சாப்பிடும். பசிக்கு வேற வழி தெரியவில்லை, சாப்பிட்டு தான் ஆகணும். பிறகு நண்பர் வந்தார். அவரும் இண்டையில இருந்து கண்டென்ட் கிரியேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டார். சோ அவர்ட்ட சேனலையும் ஒரு எட்டு பார்த்து விடுங்கள். அப்படியே ரெண்டு பேருமா ட்ரெஸ் எடுக்க போயிட்டோம். என்ன ப்ரோ ஏதும் விசேஷமானு கேட்டா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, 2 டிஷர்ட் எடுத்தா ஒரு டிஷர்ட் ஃப்ரீயா. அந்த ஃப்ரீ டிஷர்ட்டுக்காக நான் போயிட்டேன். இப்போ நான் ட்ரையல் பண்ற ரெண்டுல எந்த டிஷர்ட்டை நான் எடுத்துருப்பேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம். அப்படியே ஷாப்பிங்கை முடிச்சிட்டு டீ கடையில போயிட்டு டீயை குடிச்சிட்டு இண்டையா நாளை முடித்துக் கொண்டேன். அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.